திருப்பூர் மாநகர பகுதிகளில் சாலை விதிகளை கடைபிடிக்கும் விதமாக மாநகர போலீசார் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் வீரபாண்டி சிக்னல் அருகே தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனங்களில் பயணிப்பவரை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். குறிப்பாக தலைக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளை அழைத்து அருகில் அமைக்கப்பட்டுள்ள டென்ட்களில் அமர வைத்து ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அது மட்டுமின்றி ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த உறுதிமொழியும் எடுக்க வைத்தனர். ஹெல்மெட் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பது போலீசாரின் நோக்கமல்ல என்றும், வாகன ஓட்டிகள் தங்கள் குடும்பத்தின் நிலையை கருத்தில் கொண்டு ஹெல்மெட் அணிந்து வாகனங்களை இயக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். அரசியல் களம், தேர்தல் நடைபெறும் விதம் உள்ளிட்டவற்றை மாணவர்கள் சிறு வயது முதலே அறிந்து கொள்ளும் விதமாக அவர்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் திருப்பூர் புதுராமகிருஷ்ணபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாதிரி தேர்தல் நடத்தி ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். இந்த பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு மாணவிகள் பயின்று வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று இந்த பள்ளி சாதனை படைத்து வருகிறது. மேலும் நீட் தேர்வில் இந்த பள்ளியைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள் தேர்ச்சி பெற்று மருத்துவம் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாதிரி தேர்தல் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் அரசியல் கட்சிகள் போலவே பள்ளி வளர்ச்சி கட்சி மற்றும் பள்ளி சாதனை கட்சி என இரண்டு விதமான கட்சிகள் உருவாக்கப்பட்டு வேட்பாளர்கள் பிரச்சாரம் என செய்து மாணவிகள் வாக்களித்து மாணவிகளே அந்த தேர்தலை நடத்தியும் தேர்தல் நடைபெறும் முறையை அறிந்து கொண்டனர். நேரடி செய்முறை தேர்தல் மூலம் அனைத்து மாணவிகளும் தேர்தல் நடைபெறும் விதம் குறித்து புரிந்து கொண்டதாகவும், பதினெட்டு வயதுக்கு பின்னர் தேர்தல் வாக்களிக்க முடியும் என்ற நிலையில் தற்போது வாக்களித்தது மகிழ்ச்சியாக உள்ளது எனவும், வரும் காலத்தில் தேர்தல் எவ்வாறு நடக்கும் என தெரிந்து கொண்டதால் வாக்களிக்க மிகவும் ஆர்வமாக இருப்பதாக மாணவிகள் தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டத்தின் முப்படையின் ஓய்வூதியர்களுக்காக டிஜிட்டல் முறையில் வாழ்நாள் அடையாள சான்றிதழ் காணும் நாற்பத்தி மூன்றாவது முகாம் நடைபெற்றது. மத்திய அரசினால் நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் சார்பில் ஸ்பார்ஸ் ஓய்வூதிய குறைதீர்ப்பு முகாம் திருப்பூரில் முதல் முறையாக சென்னை துணை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் சங்கீதா தலைமையில் நடந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட முப்படை ஓய்வூதியர்களுக்கு கலந்து கொண்டு தங்களின் வாழ்நாள் அடையாள சான்றிதழினை டிஜிட்டல் முறையில் மாற்றியதுடன் ஓய்வூதியம் சார்ந்த குறைகளுக்கு தீர்வு கண்டனர். மேலும் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக அளித்தனர். நீண்ட நாட்களாக பென்ஷன் தொகை வரவில்லை என சென்னை பாதுகாப்பு கணக்கு அலுவலகத்தில் முறையிட்டவருக்கு மாவட்ட ஆட்சியர் மூலம் அந்த தொகை வழங்கப்பட்டது. இதுகுறித்து சென்னை துணை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் சங்கீதா கூறுகையில்,
இந்த ஸ்பர்ஷ் குறைதீர்ப்பு முகாம் நாங்கள் வந்து தக்ஷின் பாரத் ஏரியா, அதாவது ஆல் ஓவர் சவுத் இந்தியா, இந்த அஞ்சு மாநிலங்களையும் பெரிய பெரிய டிக்னேட்டரிஸ் வச்சு நம்ம இந்த ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் அங்கே ஸ்பர்ஷில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகளை கேட்டு நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போகிற டீம் உடனடியாக அந்த குறைகளை அங்கே தீர்த்து வைப்பாங்க.
இது வந்து நாற்பத்தி மூணாவது ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் தமிழ்நாடு மற்றும் சவுத் மாநிலங்களில் கண்டக்ட் பண்ணுறது. எங்கள் கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ், பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் தான் இது பென்ஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறதுங்க. பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் தான் all over India family pension initiation, உங்களுடைய ஆதார் அப்டேட், இது எது இருந்தாலும் இந்த அலுவலகத்தில் தான் நாங்கள் பண்ணுறோம். இது மாதிரி அடுத்த சில அஹ், மாவட்டங்கள்லையும் நடக்க போகுது. கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லையும் நடக்க போகுது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவொளி நகர் நரிக்குறவர் காலனி பகுதியில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி பருவ வயது குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் தெருக்களில் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட பள்ளி கல்வி அதிகாரி உதயகுமார், தொடக்கப்பள்ளி மாவட்ட அதிகாரி பழனி, பல்லடம் வட்டாட்சியர் ஜீவா, பல்லடம் ஒன்றிய அலுவலர் கனகராஜ் மற்றும் ஆறுமுத்தம்பாளையம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகியோர் நரிக்குறவர் காலனி பகுதிக்கு சென்று பள்ளிக்கு செல்லாமல் இருந்த குழந்தைகளின் பெற்றோரிடம் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்குமாறு அறிவுறுத்தி உடனடியாக தங்கள் வாகனத்தில் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். பள்ளிக்கு செல்லாமல் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளின் வீட்டுக்கே சென்று அரசு அதிகாரிகள் தங்கள் வாகனத்தில் பள்ளிக்கு அழைத்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.